guru vakra peyarchi palan 2024. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை சுமார் 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை 5, 7, 9, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். சிம்ம ராசி மக நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயதுக்கு பிறகு சுக்கிர தசை 20 வருடம். 5 + 20 25, 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது இப்போ சுக்கிர தசை நடக்குது அப்படின்னாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் இந்த வக்கர காலங்கள் அப்படிங்கிறது குரு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னாக்கா நன்மை தான் செய்யும். ஏன்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இவர் வக்கரமாகிறது நல்லது தான், அஷ்டமாதிபதி வக்கரமாகிறது நல்லது தான். படிப்பு சார்ந்து நிறைய செலவினங்களை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். இது வந்து சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. படிக்கிற காலகட்டங்களில் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துரும். வேலை வாய்ப்புலையும் தடங்கள் வைக்காது. உங்களுக்கு குரு புத்தி நடந்தால் மட்டுமே அதனோட எஃபெக்ட் தெரியுமே தவிர இப்போ சுக்கிர தசையில் எந்த கிரக புத்திகள் நடந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது, கஷ்டங்களை கொடுக்காது.
உங்களுக்கு வேலை வந்து சாதாரணமாகவே போகும். புதிய வேலை வாய்ப்பு தேடினாலும் சரி, நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்க, அந்த வேலை வாய்ப்பில் வந்து எதிர்பார்ப்புகள் இருக்குது இல்லையா, அதாவது சம்பள உயர்வோ இல்லை இடமாற்றங்களோ எது எதிர்பார்த்தாலும் சரி உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது குரு வக்கரமாகிறதுனால சிம்மராசிக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. 25 வயசுக்கு மேலே 31 வயசு வரைக்கும் சூரிய தசை, 6 வருடங்கள் சூரிய தசை. இப்போ சூரிய தசை அப்படிங்கிறது ராசிக்கு ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை. இதே லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 5 கூடைய கிரகம், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ குழந்தை இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்களை கொடுக்கும், படிப்பு சார்ந்த செலவு இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு செலவினங்களை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு வக்கர காலங்களில் இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குரு பலம் இருக்குது. இப்போ வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு வந்த பிறகு உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட, கோச்சார அடிப்படையில் 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறதும், வக்ர பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதும், அதாவது பாவகிரகத்தோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறது, ஒரு சில தடைகள் உண்டு. ஆனால் 2ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இப்போ வந்து திருமணத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ வக்ர பார்வை ரெண்டுமே வக்ர பார்வையா இருக்கு. ராசிக்கும் சனியுடைய பார்வை வக்ர பார்வை இருக்கு, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் குருவுடைய வக்ர பார்வை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த காலங்களில். உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்ரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தா கூட இப்ப திருமணத்தை கொடுத்துரும் இந்த குரு பகவான். பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார். வேலை வாய்ப்பு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலை வாய்ப்புல ப்ராப்ளம், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிட்டத்தட்ட 2019 இருந்து சரியான வேலை வாய்ப்பு இல்லை, சரியான பொருளாதார முன்னேற்றம் இல்லை, சரியான ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கஷ்டப்பட்டு வரீங்க. இப்போ 2023 முடிஞ்ச உடனே 2024 குரு பயிற்சியிலேருந்தே உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்னு சொல்லிக்கலாம். தசாபுத்தி ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் இருக்கலாம். அது வந்து தசாபுத்தி ரீதியாக தான் தவிர குருவுடைய பயிற்சியாலேயோ இல்லை குருவுடைய பார்வையினாலேயோ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில், அதாவது சூரிய தசை அப்படிங்கிறது அவயோகத்திலேருந்து தசை பண்ணியிருக்கும், அதனால ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கலாம், வேலை வாய்ப்பு தடைகளை கொடுத்துருக்கலாம். ஒரு சிலருக்கு உடனே நல்லா ரிலீஃப் ஆயிருக்கு, நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார் இந்த குரு பகவான். வக்ர பார்வை உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும்னா கஷ்டங்களை கொடுக்காது, வளர்ச்சிகளை தான் கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து குருவோடைய பார்வை இருக்கு, 4ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு, 6ஆம் இடத்துல வக்ர பார்வை இருக்கு. அப்போ கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா ஒரு சில பேருக்கு தீரும். ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சூரிய தசைக்கு வந்து குரு வக்ர பலன்கள் சொன்ன உடனே இப்போ சந்திர தசைக்கு சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் தசை இருக்கு, ராகு தசை இருக்கு, எல்லாத்துக்குமே வந்து 6ஆம் இடத்தோட குரு சம்மந்தப்படுறதுனால இப்போ கடனை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். அதனால ரிப்பீட்டட் வார்த்தை வரும், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். 31 வயசுக்கு மேலே 41 வயசு வரைக்கும் சந்திரதசை. சந்திரதசை நடக்கக்கூடிய நபர்கள், சிம்மராசியில சந்திரதசை நடக்குதுனாக்கா விரையாதிபதி தசை தான். விரையாதிபதி பெருசாக கெடுக்க மாட்டார். குருவுக்கு நட்பு கிரகம் தான் இந்த சந்திர பகவான். அப்போ இப்போ சந்திர தசையில இப்போ வந்து 31 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சந்திர தசை அப்படிங்கிறது நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இப்போ லக்ன அடிப்படையில் பார்க்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு சந்திரன் அவயோகராக வந்து நிறைய பிரச்சனைகள், கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா? இப்போ குருவுடைய வக்கர காலங்கள் 116 நாட்கள். இப்போ வந்து திருமணத்தில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் பேசி தீர்த்துக்கலாம். டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா டைவர்ஸு இந்த காலகட்டங்களில் உடனடியாக கிடைக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து வக்ரகதியில் இருக்கணும், இல்லை 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் இந்த குரு பகவான் இப்போதைக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ரொம்ப லேட் ஆகி திருமணம் ஆகாத நபர்கள், உங்களுக்கு ஏன் திருமணம் லேட் ஆகுது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கும், இல்லைன்னா குரு வக்கரமாக இருக்கும், ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சூரியனோட போய் அசங்கமாக இருக்குது. அதனால லேட் திருமணம் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 29 வயசு வரைக்கும் கடந்துரும். அப்போ கூட ஒரு நல்ல வரன் கிடைக்காம நிறைய கஷ்டப்படுவீங்க. அதனால லேட் ஆகிடும். அப்படியே திருமணம் ஆனால் கூட திருமணத்தில் வந்து பாதிப்பு, அதாவது பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை, இல்லை டைவர்ஸு, இல்லை இரண்டாவது திருமணம் வரைக்கும் போவோம். அது மாதிரியான பிரச்சனைகள் இந்த சந்திர தசையில் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் ஒரு சில பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். அதாவது 2019லேருந்தே சிம்மராசிக்கு நல்ல டைம் கிடையாது. இப்போ 2024 குருவுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட குரு வக்ர காலங்கள் இன்னும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி வக்ரமாகிறது நல்லது. உங்க மனசுல இருந்த கஷ்டங்கள் எல்லாமே போகும், மனபாரங்கள் தீரும், கவலைகள் தீரும். வேலை சார்ந்த கவலைகள், திருமணம் சார்ந்த கவலைகள், கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோட உங்க லக்னம் சம்பந்தப்பட்டிருந்தால் இப்ப கடன் பிரச்சனைகள் இருப்பீங்க. உடனடியாக கடன் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 6ல வந்து குருவுடைய பார்வை இருக்கு, ஆறாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு, வக்ர பார்வை இருக்கு. அந்த இடத்துல என்னன்னா ஒரு சில கடன் அமைப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தொழில் ரீதியா நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் இந்த சிம்ம ராசிக்கு. ஆனா கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும் தசாபுத்தி அடிப்படையில. 41 வயசு முதல் 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசையை சொல்லவே தேவையில்ல, ராசிக்கு யோகாதிபதி தசை. ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். சொத்து ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது இல்லையா, அந்த சொத்து ரீதியாக ப்ராப்ளம் இருக்காது. பழைய சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்குறது, இடம் மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு சின்னதாக ப்ராப்பர்ட்டி கூட வாங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்ங்கிறது மங்களக்காரகன். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த ப்ராப்ளம் இந்த குரு வக்கர காலங்களில் இருக்காது. நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுலையும் அதுலேயும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த ப்ராப்ளம் ஒரு சில பேருக்கு சால்வ் ஆகும். அதுவும் இல்லாத நண்பர்கள் வழியில இருந்து வந்த பாதிப்புகள் இப்போ இருக்காது. கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணாவே போதும் இந்த மக நட்சத்திரக்காரர்கள். அது இல்லாத செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 48 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா இப்போ இந்த மாற்றங்களை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஏன்னா ராகு தசை குருவுடைய வீட்டில் இருந்து பண்ணா, அதாவது தனுசு ராசியிலோ இல்லை மீன ராசியிலோ உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா இப்போதைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவரும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். இரண்டு ஆதிபத்தியத்துக்கும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்போ வக்ரம் அப்படிங்கிறது கெடு பலன்களை கொடுக்குமானா கெடு பலன்களை கொடுக்காது. குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான தொழில் வளர்ச்சி கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு, வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல மாற்றங்கள். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சகோதர சகோதரிகள் வழியில் நிறைய பிரச்சனைகள், அதில் சொத்து பத்து பிரச்சனைகள், அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த காலங்கள். வீட்டில் வந்து நோய் நொடி பிரச்சனைகள், ஏதாவது வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாமே தீர்வுக்கு வரும். நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இல்லைன்னா கூட ஏதோ ஒரு வகையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி கொடுக்கும் இல்லையா? அந்த செலவுகள் இந்த காலகட்டங்களில் குறையும். உங்களுக்கும் உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் மாறும். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்து வந்து குரு தசைக்கு இதுதான். ஏன்னா குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால குரு தசை மாதிரி இந்த ராகு தசை அப்படிங்கிறது. இப்போ குருவுக்கு என்ன நன்மைகள் செய்யக்கூடிய பலன்கள் இருக்கோ அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் ராகுவுடைய தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, கடன் வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. 116 நாட்களுக்கு இடமாற்றங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு தொழிலை மாத்திர, ஒரு இடத்த மாத்திர அப்படின்ட்டு ஏதாவது பெருசாக பண்ணணும்னு நினச்சா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இந்த ராகு தசை இருக்குதோ அது சார்ந்த பலன்களை கொடுக்கும். 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டாலோ இல்லை 8ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டாலோ கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் வழக்கு அது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இடம் மாற்றுறதோ இல்லை வேலையை மாற்றுறதோ இல்லை பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 66 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் குரு தசை, 16 வருடங்கள் குரு தசை. ராகு தசைக்கு என்ன நல்ல பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களை இந்த குரு தசைக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு அப்படிங்கிறது யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். அவருடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறார், 8ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். ரெண்டு ஆதிபத்தியத்துக்குமே மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா குரு தசை குரு புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு டோட்டலாக குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா அவர்களுக்கு வந்து கெடுபலன்கள் அதிகமாக நடக்காது. அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியில கூட ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் 2019லேருந்து நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வர்றீங்க. அதுலேயும் வந்து இந்த மக நட்சத்திரக்காரர்கள் படாத பாடு, வேலை தொழில் எல்லாமே நிறைய டவுன் ஆயிருக்கு.
திருமண வாழ்க்கை, வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்காமல் நிறைய தடைகளை கொடுத்தது இல்லையா? அந்த தடைகள் இந்த குரு வக்ர காலங்களில் இருக்காது. குரு வக்ரம் அப்படிங்கிறது என்னன்னா 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு கெடுபலன்களை கொடுத்தது இல்லையா? அதே அஷ்டமாதிபதியா அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது நல்லது ஓரளவுக்கு. இப்போ 5க்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு, இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு மறைஞ்சு ஒரு சில பசங்களால நிறைய பிரச்சனைகள், பசங்களால நிறைய செலவுகள் எல்லாம் கொடுத்துச்சு இல்லையா? அந்த செலவுகள் இருக்காது, கடன் பிரச்சனைகள் இருக்காது. இதற்கு முன்னாடி கெடு பலன்களை கொடுத்துச்சு உங்களுக்கு தசாபுத்தி ரீதியா அப்படின்னாக்கா அந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும், மாற்றி கொடுக்கக்கூடியதுதான் வக்ர காலங்கள் அப்படின்னு சொல்றது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.